அப்பூதியடிகளாருடைய நம்பிக்கைக்கு அளவே கிடையாது. எப்போது பார்த்தாலும் சிவபெருமானையே நினைத்து கொண்டிருந்தார். சிவபெருமானை நினைத்து நினைத்து உருகியதால் அவனுடைய அடியவரான திருநாவுக்கரசரின் மீதும் அன்பினை வைக்கிறார். எங்கு பார்த்தாலும் திருநாவுக்கரசர் என்று எழுதியிருப்பார். அவர் வீட்டில் உள்ள ஒரு அளவுகோலை எடுத்து பார்த்தால் கூட திருநாவுக்கரசர் அளவுகோல். அவர் வீட்டில் உள்ள பசுக்களை எடுத்துக்கொண்டால் கூட அதற்கும் திருநாவுக்கரசர் என்று பெயர் வைத்திருப்பார். ஏன்? தன்னுடைய இரண்டு பிள்ளைகளுக்கும் கூட மூத்த திருநாவுக்கரசர், இளைய திருநாவுக்கரசர் என்று பெயர் வைத்திருந்தார். அத்தனை பக்தி. இப்படி அப்பூதியடிகளாருக்கு திருநாவுக்கரசரின் மீது பக்தி அதிகரித்து கொண்டே செல்ல செல்ல ஒரு நாள் திருநாவுக்கரசரே அப்பூதியடிகளார் இருந்த ஊருக்கு வருகிறார். அந்த ஊரிலே வந்து சாலை ஓரமாக திருநாவுக்கரசர் நடந்து கொண்டே செல்கிறார். மிகவும் வெயில் அடிக்கிறது. அப்படி வெயில் அடிக்கக்கூடிய அந்த சாலையிலே சிவனடியார்கள் எல்லோரும் கூடி நிற்கிறார்கள் ஒரு இடத்தில். திருநாவுக்கரசருக்கு ஒரே அதிர்ச்சி. வெயில் சுட்டரிக்கிறது. இந்த வெயில் இருக்கக்கூடிய இந்த சாலையிலே அரை மணி நேரம் நம்மால் நிற்க முடியவில்லை. ஆனால் சிவனடியார்கள் எல்லோரும் ஒரே இடத்தில் இவ்வளவு நேரம் நிற்கிறார்களே, அங்கே என்ன இருக்கிறது என்று பார்ப்போம் என்று சொல்லி திருநாவுக்கரசர் பக்கத்தில் போய் பார்த்தால் அங்கே அழகான ஒரு தண்ணீர் பந்தல் இருந்தது. ஒரே மகிழ்ச்சி திருநாவுக்கரசருக்கு. யார் இதை வைத்திருப்பார்? சிவனடியார்கள் எல்லோரும் இந்த வெயில் சுட்டரிக்கக்கூடிய சாலையில் செல்கின்ற போது தங்களின் தாகத்தை தீர்த்து கொள்வதற்காக தண்ணீர் பந்தல் வைத்திருக்கிறாரே, யார் வைத்திருப்பார் என்ற அதிர்ச்சியோடு, எப்போதும் யாராவது எதையாவது செய்தால் அதில் தங்களின் பெயரை பொறித்திருப்பார்களே, அப்படி என்று சொன்னால் இந்த தண்ணீர் பந்தல் இருக்கிறது என்றால் இதிலும் இந்த தண்ணீர் பந்தலை அமைத்தவருடைய பெயர் இருக்கும் என்று சொல்லி அந்த தண்ணீர் பந்தலை சுற்றி வந்தார். அதன் எல்லா பக்கத்திலும் திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல் என்று எழுதப்பட்டிருந்தது. ஒரு கணம் சிந்தித்து பார்க்கிறார், நான் தான் திருநாவுக்கரசர், நான் தண்ணீர் பந்தல் அமைக்கவில்லை, அப்படி என்றால் என் பெயரில் இங்கே தண்ணீர் பந்தலை அமைத்தது யார் என்று சொல்லி வியந்து போய் அங்கிருந்த ஒருவரை அழைத்து கேட்டார், ஐயா, இங்கே தண்ணீர் பந்தல் அமைத்திருக்கிறார்களே, இதை அமைத்தது யார் என்று. அவர்கள் சொன்னார்கள், இது அப்பூதியடிகளார் என்று ஒருவர் அமைத்திருக்கிறார். யாரோ திருநாவுக்கரசரின் மீது அவருக்கு அதிக அன்பு, அதனால் இதற்கும் திருநாவுக்கரசர் என்று பெயர் வைத்திருக்கிறார். அவருடைய வீடு பக்கத்தில் தான் இருக்கிறது என்று சொல்லி அப்பூதியடிகளாருடைய வீட்டிற்கு செல்லும் வழியை காண்பித்து கொடுத்தார். திருநாவுக்கரசர் அப்பூதியடிகளாரின் வீட்டிற்கு முன்னால் சென்று நின்றார்.
அங்கே சென்று அப்பூதியடிகளாரை அழைக்கிறார். அப்பூதியடிகளாரும் ஓடி வந்து பார்த்தால் வீட்டுக்கு முன்னால் யாரோ மங்களகரமாக ஒரு சிவனடியார் நிற்கிறார் என்பது தெரிகிறதே தவிர தான் தெய்வமாக வணங்கக்கூடிய திருநாவுக்கரசர் தான் வந்திருக்கிறார் என்பது தெரியவில்லை. ஏனென்றால் திருநாவுக்கரசரை அப்பூதியடிகளார் அதுவரை பார்த்தது கூட கிடையாது. அவருடைய பெருமைகளை வைத்தே நினைத்து நினைத்து அவரின் மீது அதிக பக்தி கொண்டிருந்தார். அப்பூதியடிகளார் யாரென்றே தெரியாததால் திருநாவுக்கரசரை பார்த்து கேட்டார், ஐயா நீங்கள் யார்? மங்களகரமாக சிவனடியார் வேடத்தில் இருக்கிறீர்களே, பார்ப்பதற்கே ஞானம் முகத்தில் தெரிகிறதே, நீங்கள் யார் என்று கேட்டார். திருநாவுக்கரசர் சொன்னார், சூலை என்கிற மிகப்பெரிய நோயால் ஆட்கொள்ளப்பட்டும் கூட அந்த நோயிலிருந்து காப்பாற்றப்பட்டு உன் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேனே, நான் தான் திருநாவுக்கரசர், இது கூட உனக்கு தெரியவில்லையா என்று கேட்டார். அப்பூதியடிகளாருக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. தான் தெய்வமாக நினைப்பவர் தன்னுடைய வீட்டுக்கே வந்திருக்கிறார் என்று தன்னுடைய கரிய தலைமுடி தலையில் படிய வீழ்ந்து எழுந்து நின்றார். ஐயா, வீட்டிற்கு வந்து விட்டீர்கள், இன்றைக்கு நிச்சயமாக எங்கள் வீட்டில்தான் நீங்கள் உணவை அருந்திவிட்டு செல்ல வேண்டும் என்று சொன்னார். சரி, தன்னுடைய பக்தன் அழைக்கிறானே என்று சொல்லி திருநாவுக்கரசரும் வீட்டிற்குள் செல்கிறார். அப்பூதியடிகளாருடைய மனைவி அறு சுவை உணவுகளையும் தயாரித்துக் கொண்டிருக்கிறாள். இந்த நேரத்திலே அவருக்கு நினைவு வருகிறது, திருநாவுக்கரசர் உண்ண வேண்டும் என்று சொன்னால் அழகான ஒரு வாழை குருத்து வேண்டுமே என்று சொல்லி தன்னுடைய மகனை அழைத்து சொன்னார், அப்பா, நம்முடைய வாழை தோட்டத்தில் சென்று அழகான ஒரு வாழை குருத்தை அறிந்து வா என்று. மகனுக்கு அதை விட மகிழ்ச்சி. தான் தெய்வமாக நினைப்பவருக்கு தன் கையால் வாழை குருத்து அறியக்கூடிய பாக்கியம் கிடைத்திருக்கிறதே என்று சொல்லி ஓடி சென்று தன்னுடைய தோட்டத்திலே அழகான ஒரு வாழை குருத்தினை அறிகின்ற போது அதற்குள்ளே இருந்து ஒரு பாம்பு இவன் இறந்து விடக்கூடிய அளவிற்கு இவன் உள்ளங்கையிலே தீண்டி விட்டது. இரத்தம் வழிந்தோடுகிறது, பொருட்படுத்தவில்லை. தன்னுடைய தெய்வத்திற்கு எப்படியாவது இந்த இலையை கொடுத்து விட வேண்டும் என்று சொல்லி மகிழ்ச்சியோடு வீட்டிற்கு ஓடினான். நல்ல தாய் தந்தை ஏவ நான் இது செய்யப்பெற்றேன் என்று ஒல்லையில் புகுந்த தோட்டத்துள் புக்கும் பெரிய வாழை மல்லலம் குருத்தினும் ஈரவும் பொழுதும் வாழரா ஒன்று அல்லலுற்றழுங்கி சோறு அங்கையில் தீண்டிற்றன்றே என்றிருப்பார் சேக்கிழார். எப்படி வாழை குருத்தை அறிவதற்கு அவன் மகிழ்ச்சியோடு வந்தானோ அதே மகிழ்ச்சியோடு கையில் இரத்தம் வழிந்தோடுகிற போதும் ஓடி செல்கிறான். அந்த வாழை இலையை தன்னுடைய தாய் தந்தை கையிலே கொடுத்த மறுகணமே கீழே சுருண்டு இறந்து விடுகிறான்.
அப்பூதியடிகளாருக்கும் அவருடைய மனைவிக்கும் ஒன்றும் புரியவில்லை. மகனை உலுக்கி பார்க்கிறார்கள். பார்த்தால் உள்ளங்கையிலிருந்து ரத்தம் வருகிறது. மகன் பாம்பு தீண்டி இறந்து விட்டான் என்று தெரிகிறது. மகன் இறந்து விட்டான் என்று இப்போது சொன்னால் ஒரு மரண வீட்டில் நான் உணவை உண்பதா என்று சொல்லி உணவை சாப்பிடாமல் திருநாவுக்கரசர் போய்விடுவாரோ என்று பயந்து இறந்த மகனை துணியால் கட்டி மறைத்து வைத்து விடுகிறார்கள். இப்போது திருநாவுக்கரசரை உணவு உண்ண அழைக்கிறார்கள். திருநாவுக்கரசர் சொன்னார், நான் சாப்பிடுவதற்கு முன்பாக எல்லோருக்கும் திருநீறு வழங்க வேண்டும் என்று. முதலிலே அப்பூதியடிகளாருக்கு திருநீறு வழங்கினார், இரண்டாவது அவருடைய மனைவிக்கு திருநீறு வழங்கினார், மூன்றாவது இளைய மகன் சென்று நின்றான். திருநாவுக்கரசர் கேட்டார், மூத்த மகன் எங்கே என்று. மகன் இறந்து விட்டான் என்றும் சொல்ல முடியாது, மகன் இறந்து விடவில்லை என்று பொய்யும் சொல்ல முடியாது. பொய் சொன்னால் கடவுளிடமே பொய் சொன்னதற்கு சமம் என்று நினைத்தார். என்ன செய்வதென்றே தெரியாமல் அப்பூதியடிகளார் சொன்னார், இப்போது இங்கு அவன் உதவான் என்று. எப்படியும் இறந்த மகன் வந்து உதவி செய்ய போவது கிடையாது, அதனால் உண்மையையே சொன்னார், இப்போது இங்கு அவன் உதவான் என்று. இதை சொன்ன மறுகணமே திருநாவுக்கரசருடைய மனதிலே ஒரு கலக்கம் ஏற்பட்டது. ஏதோ பொய் சொல்கிறார்கள், ஏதோ தவறு நடந்திருக்கிறது என்று சொல்லி மீண்டும் கேட்டார், உண்மையை சொல்லுங்கள், மூத்த மகன் எங்கே என்று. தாயினுடைய பாசம் அவளை கட்டுப்படுத்தவில்லை, அழுது விட்டாள். அப்பா, என்னுடைய மகன் இறந்து விட்டான், இறந்த மகனை வைத்துவிட்டு உணவு உண்ண அழைத்தால் நீங்கள் வரமாட்டீர்களோ என்று நினைத்து மகனை மறைத்து வைத்து விட்டோம் என்று சொன்னார்கள். சரி, மகனை காண்பியுங்கள் என்று சொன்னார். மகனை காண்பித்தார்கள். ஒன்று கொலாம் என்று தொடங்கி எம்பெருமானை நினைத்து பதிகத்தை பாடி மூத்த மகனை உயிர் பெற்றெழ செய்தார்.